ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. லோக்சபா தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் தமிழ்நாட்டில் மகளிருக்கு இன்ப அதிர்ச்சி தரும் வகையில் பல ஆயிரம் பேருக்கு புதிய ரேஷன் கார்டு வந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு SMS வந்திருக்கிறதா சொல்லப்படுது. இதனால் அவங்க உற்சாகம் அடைஞ்சிருக்கிறாங்க. சரி, புதுசாக ரேஷன் கார்டு வாங்கியவங்க உடனே மகளிர் தொகைக்கு விண்ணப்பிக்க முடியுமா அப்படின்றத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்தியாவிலே எங்குமே இல்லாத திட்டத்தை முதல்வர் ஸ்டாலின் தலைமையிலான அரசு அறிமுகம் செஞ்சாங்க. அந்த திட்டம் தான் மகளிருக்கு மாதம் 1000 ரூபாய் வழங்கும் திட்டம். கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் என்ற பெயர்ல சுமார் 1 கோடிக்கும் அதிகமான மகளிர் இந்த திட்டத்துல பயன்பெறுகிறார்கள். இந்த திட்டத்துல பயனாளிகள் தேர்வு அப்படின்றது ரொம்பவே சிம்பிள் தான். ரேஷன் கார்டில் பெயர் உள்ள குடும்ப உறுப்பினர்கள் யாரும் வருமான வரி செலுத்துபவர்களாக இருக்கக்கூடாது. அடுத்ததா பார்த்தீங்கன்னா யார் பெயரிலும் 4 சக்கர வாகனங்கள் இருக்கக்கூடாது. விண்ணப்பிக்கும் மகளிர் 21 வயது நிறைவு பெற்றவர்களாக இருக்க வேண்டும். இந்த 3 தகுதியையும் ஆன்லைன்லேயே தமிழக அரசு கண்டுபிடிச்சிருவாங்க. அதற்கு என்று சாஃப்ட்வேர் வைத்திருக்கிறாங்க தமிழக அரசு. விண்ணப்பங்களை எளிதாக கண்டுபிடித்து நிராகரித்து விடுறாங்க. மற்ற அனைவருக்கும் பெரும்பாலும் மகளிர் உரிமை தொகை கிடைத்து வருகிறது. மாதம் 1000 உரிமை தொகையை சுமார் 1,08,00,000க்கும் அதிகமான பெண்கள் வாங்கிட்டு வராங்க. இந்த நிலையில மகளிர் உரிமை தொகை திட்டம் கடந்த ஆண்டு மார்ச் மாதம் அறிவிக்கப்பட்ட உடனேயே அதுவரை ஒரே குடும்பமாக இருந்த பலர் தனி ரேஷன் கார்டுக்கு விண்ணப்பிக்க தொடங்கினாங்க. அதே போல புதிதாக திருமணம் ஆனவர்களும் குடும்ப அட்டை கேட்டு விண்ணப்பிக்க தொடங்கினாங்க. இதனால பெரிய அளவுல விண்ணப்பங்கள் அப்போது குவிந்தது. இதையடுத்து பார்த்தீங்கன்னா அரசு தற்காலிகமாக விண்ணப்பங்களை நிறுத்தி வச்சாங்க. இதனிடையே சரியாக ஓராண்டுக்கு பின்னர் தற்போது பலருக்கும் ரேஷன் கார்டு வந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு SMS வந்திருக்கிறதாகவும், லோக்சபா தேர்தல் நெருங்கும் நிலையில சுமார் 45,000 பேருக்கு ரேஷன் கார்டு வந்துள்ளதாக அரசு SMS அனுப்பியிருக்கிறதாகவும் சொல்லப்படுது. இவர்கள் புதிய ரேஷன் அட்டைகளை வட்ட வழங்கல் அலுவலகங்களில் தாங்களாகவோ தங்கள் குடும்ப உறுப்பினர்கள் யாராக இருந்தாலும் போய் பெற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. இது பற்றி தமிழ்நாடு அரசின் உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை கமிஷனர் செவ்வாய்க்கிழமை அன்று வெளியிட்ட அறிவிப்புல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொது விநியோக திட்டத்தில் குடும்ப அட்டைதாரர்கள் அரிசி உள்ளிட்ட இன்றியமையா பொருட்களை ரேஷன் கடைகள் வாயிலாக பெற்று பயனுறும் வண்ணம் புதிய ரேஷன் கார்டுகள் தொடர்ந்து விநியோகம் செய்யப்பட்டு வருகின்றன அப்படின்னும், தமிழ்நாட்டில் 7/5/2021 இருந்து 30/6/2023 வரையில 15 லட்சம் புதிய ரேஷன் கார்டுகள் வழங்கப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்றாங்க. நடப்பில் உள்ள குடும்ப அட்டைகள் அடிப்படையில் தான் புதிய நலத்திட்ட உதவிகள் வழங்க நடவடிக்கைகள் எடுக்கப்பட்ட நிலையில பயனாளிகள் எண்ணிக்கையை சமநிலையில வைக்கும் வண்ணம் குடும்ப அட்டைகள் விநியோகம் செய்யும் பணி பார்த்தீங்கன்னா தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. இருந்தாலும் வெள்ளம் பாதித்த தூத்துக்குடி, நெல்லை, கன்னியாகுமரி, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மற்றும் சென்னை மாவட்டங்களுக்கிடையே 27,577 ரேஷன் கார்டுகள் வழங்கியிருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே பெறப்பட்ட பல ஆயிரம் விண்ணப்பங்கள் சரிபார்க்கப்பட்டு தகுதியுடைய 45,509 புதிய ரேஷன் கார்டுகள் தற்போது வழங்கப்படுகிறது அப்படின்னும், 45,509 பேருக்கும் அவர்கள் கொடுத்த செல்போன் எண்ணுக்கு SMS அனுப்பப்பட்டுள்ளது. இவர்கள் புதிய ரேஷன் அட்டைகளை வட்ட வழங்கல் அலுவலகங்களில் தாங்களாகவோ தங்கள் குடும்ப உறுப்பினர்கள் யாராக இருந்தாலும் போய் பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி ரேஷன் அட்டை வாங்கியவங்க நேராக கடைக்கு போய் விரல் ரேகை சரிபார்ப்புக்கு பின்னாடி தான் ரேஷன் கடையில் தேவையான பொருட்களை பெற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அரசின் சார்பில் அறிவிக்கப்பட்டிருக்குது. இந்த நிலையில் புதிய ரேஷன் கார்டு வந்தவங்க அடுத்த சில நாட்களில் தாசில்தார் ஆஃபீஸுக்கு போய் வாங்கி கொள்ள முடியும் என்கிற நிலையில் அடுத்ததாக அவர்கள் மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பிக்கவே ஆர்வம் காட்டுவாங்க. புதிய ரேஷன் கார்டு வாங்கியவங்க கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கு நிச்சயம் விண்ணப்பிக்க முடியும். அரசு அநேகமாக புதிதாக மகளிர் தொகைக்கு விண்ணப்பிக்க விரைவில் அழைப்பு விடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு 2024ல இருந்து 2025ஆம் நிதியாண்டில் 13,720 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்குது. தற்போது 1,08,00,000 பேர் மகளிர் உரிமை தொகை பெறும் நிலையில் இந்த ஆண்டு கூடுதலாக சுமார் 7 லட்சம் மகளிருக்கு உரிமை தொகை வழங்க முடியும். எனவே சுமார் 7 லட்சம் பேர் புதிதாக விண்ணப்பித்து பயன்பெற முடியும். அப்படின்றதுனால புதிதாக மகளிர் தொகைக்கு விண்ணப்பிப்பது குறித்து அரசு விரைவில் அறிவிப்பு வெளியிட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. எனவே பார்த்தீங்கன்னா, புதிதாக குடும்ப அட்டை வாங்கும் பலருக்கும் மகளிர் உரிமை தொகை கண்டிப்பாக கிடைக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு.